வணக்கங்கண்ணா.
வணக்கம்ங்க.
எந்த ஒரு கஸ்டமர் வாங்கி கொடுத்துருக்கீங்க?
இது அண்ணன் வந்து கல்பாக்கம், போன வாரத்துக்கு முந்தின கல்பாக்கத்துலேருந்து வந்தாங்க. இந்த வாரமும் கல்பாக்கத்துலேருந்து வந்திருக்காங்க. இது அளவான மாடாக வேணும்னு சொல்லி ஒரு 13 to 14 litre முன்ன பின்ன தலைச்சன்னு நல்லா பாங்கு போட்டால் 5 கறக்கும், இல்லைன்னா ஒரு 12 13 கறக்கும். சின்ன மாடு தான், ஒரு 4 பல்லில் வாங்கி கொடுத்துருக்குறோம்.
எல்லாம் அவங்களுக்கு ஏற்ற பட்ஜெட்டில் அமைஞ்சிச்சுங்களா?
அந்த அக்கா பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி வாங்கி கொடுத்துருக்குறோம்.
எவ்வளோ நேரம் ஆச்சுங்க வாங்கி கொடுக்குறதுக்கு?
காலையிலேருந்து சுற்றிக்கிட்டே இருந்தால் ஒன்றா விலையில இருக்குது, இன்னும் 2-3 மாடு பார்த்தா மாடு ஹைட்டாக இருக்குது அந்த அக்கா சொன்னாங்க. அதுக்கு அந்த அக்காவுக்கு தகுந்த மாதிரி வாங்கினது இப்போ தான் சிக்குச்சு.
ஸோ பிடிச்சி போய் தான் வாங்கியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம், பிடிச்சி தான் வாங்கி.
ஏன்னா இது எல்லாத்துலேயுமே நம்ம வாங்கியிருக்க மாடுகள்னா இது கொஞ்சம் பெரிய மாடு, இது சின்ன மாடாக இருக்குது, சின்ன சைஸ் மாடு.
அல்ல பெருசு பெருசு, இது ஒன்று தான் கொஞ்சம் சிறுசு. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ அவங்களுக்கு ஏற்ற.
அவங்க சிக்கனை இடத்துக்கு தகுந்த மாதிரி நமக்கு தகுந்த மாதிரி இருக்கணுமில்ல. சும்மா யானையை கட்டின மாதிரி கொண்டு போய் நிறுத்தி தீனி போடணுமில்ல. நம்ம பொருளாதாரத்துக்கு தகுந்த மாதிரி மாடு வாங்கணும்னு சொல்லி அந்த அக்கா அவங்களுக்கு தகுந்த மாதிரி வாங்கியிருக்காங்க.
சரிங்கண்ணா. அது முன்னாடி வாங்கிட்டு போன மாடுங்களும் நல்லா இருக்குங்களா?
இல்லை, இவங்க ஃபஸ்ட்டு இப்போ தான் புதுசாக, இப்போ தான் ஃபஸ்ட் ஸ்டேஜ் வந்திருக்காங்க.
ஃபஸ்ட் டைமா? சரி.
நமக்கு தெரிஞ்சவங்களாம் சொல்லி அவங்க நம்ம ரெக்கமெண்டில் வந்திருக்காங்க.
ஆமாம், போன வாரம் கல்பாக்கத்துக்கு அனுப்பியிருக்கோங்கள போன வாரம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரிங்கண்ணா, நன்றிங்க.
நன்றிங்க.